என் செல்ல குழந்தையே, செவ்வாய் கிழமையின் விடியலில் நிச்சயமாக இந்த பதிவு உன் கண்களில் படும். என்னை கண்டால் உடனே என் வார்த்தைகளை என்னவென்று என் பிள்ளை நீ கேட்டுவிடு. என் குழந்தையே, ஏனென்றால் காலையிலிருந்து உன்னோடு பேச உன் தாயானவள் நான் காத்து கொண்டிருக்கின்றேன். உனக்கான ஒரு தீர்வு இன்று கிடைக்கும் என்ற பொழுது உன் அம்மா அதை சர்வசாதாரணமாக விட்டுவிடுவேனா என்ன? உன்னோடு நான் வரக்கூடிய இந்த நேரம் இந்த வாழ்க்கையின் ஆச்சரியங்களை உனக்கு எடுத்துச் சொல்லும் பொழுது நான் அவ்வளவு எளிதில் உன்னை விட்டு விடுவேனா என்ன? உனக்காக இந்த தாயானவள் உன்னோடு வந்து நிற்கின்ற இந்த நேரம் அத்தனை விஷயங்களும் உன் வாழ்க்கையில் மிக முக்கியமான மாற்றத்தை கண்டுவிடும். அத்தனை விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் மிகச் சரியான புரிதலை உனக்கு தந்துவிடும். என்னவென்றும் ஏதுவென்றும் என் பிள்ளை நீ யோசித்து முடிக்கும் இந்த நேரம் நான் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான ஆச்சரியங்களை கொண்டு வந்து தந்துவிட முடிவு செய்து விட்டேன். இனிமேல் எதற்குமே என் பிள்ளை மனம் பதறாது. உன்னை தேடி நான் வரக்கூடிய இந்த நேரங்கள் ஒவ்வொன்றிலும் உனக்கான விஷயங்கள் அத்தனையும் சரியாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் பயணிக்கும் வரை எப்பொழுதும் எந்த சூழ்நிலையிலும் உன்னை நான் கைவிட்டு விட மாட்டேன். தெய்வத்தின் அன்பு வேண்டும் என்று மட்டும் என் பிள்ளை நினைத்திருந்தால் நிச்சயமாக என்றோ உன் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் வந்திருக்கும். ஆனால் சில பிள்ளைகளினுடைய எண்ணம் தன்னுடைய தேவைக்காக மட்டுமே தெய்வத்தை தேடிச் செல்வது, தனக்கு கஷ்டம் என்ற ஒன்று வந்தால் மட்டுமே தெய்வத்தை தேடுவது. ஆனால் எந்த நேரத்திலும் தெய்வத்தை நீ நினைத்திருக்கும் பட்சத்தில் தெய்வம் உன்னை எந்த சூழ்நிலையிலும் கைவிடாது. எந்த நிலையிலும் தெய்வம் உன்னை விட்டு விலகி நிற்காது. இதுவெல்லாமுமே உனக்கு சரியாக புரிந்திருக்க வேண்டும். இத்தனை காலமும் என் பிள்ளை தொலைத்ததற்கெல்லாம் சேர்த்து வைத்த மகிழ்ச்சியை நான் உனக்கு நிறைவாக கொடுக்க வேண்டி உன் முன்னால் வந்து நிற்கின்றேன். நீ எதிர்பார்த்ததையெல்லாம் முழுமையாக உனக்கு உன் கைகளில் என்னால் ஒப்படைக்க முடியவில்லை என்றாலும் எது உனக்கு தேவையோ, எது உன் வாழ்க்கையை அடுத்த நிலைக்கு அழைத்துச் செல்லுமோ, எது இந்த வாழ்க்கையில் உனக்கான மகிழ்ச்சியை எல்லாம் உனக்கு கொடுக்குமோ அதை நிச்சயமாக என்னால் உனக்கு தர முடியும். அதை நிச்சயமாக உன் வாழ்க்கையாக என்னால் மாற்ற முடியும். அதனால் என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை எல்லாம் தெரிந்து கொண்டு நீ மனநிறைவோடு இருக்கும் இந்த காலம் உனக்கு பேரதிர்ஷ்டம் ஒன்று உன்னை வந்து சேரும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இந்த நொடி முதல் உன்னுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு ஆச்சரியங்களும் உன்னை வந்து சேரும். இந்த நேரம் முதல் இந்த வாழ்க்கை உனக்கான வெற்றியை நிச்சயமாக உன் கைகளில் கொடுக்கும். எல்லாவற்றிலுமே முழுமையாக நின்று நீ முழுமனதோடு உன்னுடைய வெற்றியை உறுதி செய்து பெற்றுக்கொள்ளும் இந்த நேரம் எதையுமே என் பிள்ளை நீ தொலைத்து விடாதே. உனக்காக நான் இருக்கும் இந்த காலம் உனக்கு அத்தனை விஷயங்களிலும் சரியான புரிதல் கிடைத்தே தீரும் என்பதனை மறந்து விடாதே. தெளிவோடு ஒரு விஷயத்தை நாம் எடுத்துச் சொல்கின்ற இந்த நேரம் நாம் சரியான புரிதல் கொண்டு உனக்கு மகிழ்ச்சி கிடைக்கும். சரியான எண்ணம் கொண்டு இந்த வாழ்க்கையிலும் அத்தனை விஷயங்களும் உனக்கே உனக்கென்று கிடைத்துவிடும். என் பிள்ளையே, எப்பொழுதும் எந்த நேரத்திலும் முன் வைத்த காலை பின் வைக்காமல் யாரொருவர் முன்னேறி கொண்டிருக்கின்றாரோ ஏதாவது ஓரிடத்தில் அவர்களின் வெற்றி நிச்சயமாக அவர்களுக்கு நிச்சயிக்கப்பட்டிருக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. என்னவெல்லாமோ இந்த வாழ்க்கையை ஒவ்வொருவருக்கும் தரத் தொடங்கி ஒவ்வொன்றையும் எடுத்துச் சொல்லும் இந்த நேரம் இனி உனக்கான விஷயங்களை நீ மனமகிழ்ச்சியோடு என்னிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள வருகிறாய் என்பதனை மறந்து விடாதே. யாராகவும் உன் வாழ்க்கையை வாழ்ந்துவிட முடியாது. இது போன்ற சூழ்நிலைகளை எல்லாம் உன்னை தவிர வேறு யாராலும் கடந்து வர முடியாது. உனக்கான நேரங்கள், உனக்கான விஷயங்கள் இவை அத்தனையும் உனக்கு மட்டுமே சொந்தமான நொடிகள் என்பதனை நீ மறக்காதே. இந்த நேரம் நான் இருக்கும் பொழுது உனக்கு எல்லாவற்றையுமே நான் சரிபட எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். ஒவ்வொரு நொடியிலும் உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என்னவென்று நான் உனக்கு தெளிவுபடுத்தி கொண்டிருக்கின்றேன். அத்தனையிலும் என்றாவது ஒரு நாள் நீ ஆசைப்பட்டதை விடவும் சிறப்பான பல விஷயங்கள் நடக்கும். அப்பொழுது தெய்வம் உன்னை தேடி வருவது நிச்சயமாக உன் கண்களுக்கு என்னவென்று தெரியும். நான் இருக்கும் நொடி முதல் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நான் முன்னின்று எப்படி தீர்த்து கொடுக்க வருகிறேன் என்பதனை நீ கண்கூடாக பார்த்து கொண்டுதானே இருக்கின்றாய். இந்த சூழ்நிலைகளை எல்லாம் தாண்டி உனக்கான ஒரு மகிழ்ச்சியையும் இந்த வாழ்க்கை தர தயாராக இருக்கிறது என்றால் அந்த மகிழ்ச்சியை நிச்சயமாக நான் உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தவும் தயாராக இருக்கின்றேன். எதையுமே உனக்கு தரமாட்டேன் என்று நான் சொல்வது கிடையாது. எந்த விஷயத்திலும் உனக்காக நான் வரமாட்டேன் என்று சொன்னது கிடையாது.
ஆனால் நீதான் ஒவ்வொரு விஷயங்களையும் செய்யும் பொழுதும் சரி, சில விஷயங்களில் ஒரு சில பிரச்சனைகள் வந்த பொழுதிலும் சரி, இது எனக்கு வேண்டாம், இந்த வாழ்க்கை எனக்கு சரியில்லை என்பது போல பின்வாங்கி நிற்கிறாயே தவிர ஒரு பொழுதும் உன் தாயானவள் பின்வாங்கியது கிடையாது. நம் பிள்ளை ஒரு விஷயத்திற்காக ஆசைப்பட்ட பிறகு அந்த விஷயத்தை நாம் ஒரு பொழுதும் பின்வாங்கச் செய்வது கிடையாதல்லவா? அத்தனையும் என்னவென்றும் ஏதுவென்றும் புரிந்து கொண்டு நாம் மகிழ்ச்சியோடு இருக்கும் இந்த நேரம் இந்த வாழ்க்கையின் மாற்றங்களை என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என்னாலும் நான் வரக்கூடிய நேரங்களை நீ சரியாக புரிந்து கொள்ளும் பொழுது உனக்கு அத்தனையிலும் மிகச்சரியான வெற்றியும் மிகச்சரியான புரிதலும் நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நொடி முதல் நான் இருக்கும் இந்த காலம் உனக்கு வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களும் சரியாகவே நடக்கும். அத்தனை விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கான மகிழ்ச்சியை மனநிறைவோடு கொண்டு வந்து கொடுக்கும். நல்லது நடக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒவ்வொரு விஷயங்களும் மிகச்சரியான நம்பிக்கையை மேலும் மேலும் கொடுத்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் நான் வரக்கூடிய இத்தனை காலங்களும் இனிமேல் உனக்கு நீ விரும்பிய ஆச்சரியங்களையும் அதிசயங்களையும் உனக்கு கொடுக்க வேண்டும். இன்று செவ்வாய்க்கிழமை, அதுவும் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய முதலாவது செவ்வாய்க்கிழமை. இந்த நாளில் உன் வாழ்க்கையில் ஓர் அதிர்ஷ்டம் பிறக்கிறது என்றால் அதை வேண்டாம் என்று யார்தான் சொல்லிவிட முடியும்? அது கிடைக்காது என்று யார்தான் நினைத்து விட முடியும்? எல்லோருக்கும் ஒரு வாய்ப்பு தெய்வம் கொடுக்கும் பொழுது அந்த வாய்ப்பை நாம் சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அந்த வாய்ப்பை நாம் சரியாக உறுதிப்படுத்தி கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் பொழுது என் பிள்ளை எந்த இடத்திலும் நீ உன் வாழ்க்கையை மட்டும் விட்டு விடாதே. எந்த சந்தர்ப்பத்திலும் உன்னை மட்டும் நீ தொலைத்து விடாதே. மற்றவர்களின் பேச்சுக்காகவும் மற்றவர்களின் செயலுக்காகவும் ஒருபோதும் உனக்கானவற்றை நீ இழந்து விடாதே. உன்னை தேடி நான் வருகின்ற பொழுதுகளில் எல்லாம், உன்னை தொடர்ந்து நான் இருக்கின்ற பொழுதுகளில் எல்லாம் உனக்கு அடுத்தது என்ன நடக்கும் என்பதனை நான் கவனிக்க தவறியது கிடையாது. இப்பொழுது நீ என்ன செய்து கொண்டிருக்கின்றாய், அடுத்தது என்ன செய்ய போகிறாய் என்பதில் நான் முழு கவனத்தோடு நின்று கொண்டிருக்கின்றேன். எனக்கிருக்கின்ற கவனத்தில் பாதி அளவாவது உனக்கு உன் வாழ்க்கையின் மீது இருந்திருக்க வேண்டும். இல்லாத பட்சத்தில் மற்றவர்களினுடைய எண்ணம் எப்படி இருக்குமோ, அவர்கள் என்ன நினைப்பார்களோ, இவர்கள் என்ன நினைப்பார்களோ என்ற எண்ணம் ஒருவருக்குள் இருக்கும் பொழுது நிச்சயமாக வாழ்க்கையில் முன்னேற்றம் என்பது ஏற்படவே செய்யாது.
நாம் சத்தம் போட்டால்தான் நமக்கு வயிற்று பிழைப்பு நடக்கும் என்றால், அந்த சத்தத்தை இன்னொருவர் ஏளனமாக பேசுகிறார் என்றால் அதையெல்லாம் கணக்கில் கொள்ளாமல் நீ உன்னுடைய வாழ்க்கையை உனக்கானதாக முன்னேற்றி சென்றிருக்க வேண்டும். மற்றவர்களுக்காக அந்த விஷயத்தை செய்யாமல் நீ இருப்பாயானால் உன் வயிறுதானே பசியில் இருக்கும் என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையை, நாம் செய்யும் தொழில் எப்பொழுதுமே மற்றவர்களுக்கு எந்த பாதிப்பையும் கொடுக்கக்கூடாது. தவறான பாதையில் செல்லாமல் நேர்மையான பாதையில் நீ உழைக்கின்ற உன்னுடைய உழைப்பிற்கு கிடைக்கக்கூடிய கூலி யாரும் குறை சொல்லக்கூடிய விஷயம் அல்ல என்பதனை முதலில் புரிந்து கொள். அதை குறை சொல்ல யாருக்கும் இங்கு அதிகாரம் இல்லை என்பதனை முதலில் புரிந்து கொள். உன்னை தேடி நான் வரக்கூடிய இந்த நேரங்களில் இனி உனக்கு வேண்டியபடி அத்தனை விஷயங்களும் நீ விரும்பியது போல உன் கைகளில் வந்து கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் பொழுது எந்த இடத்திலும் எதையுமே என் பிள்ளை நீ தொலைத்தும் விடாதே. இந்த காலங்கள் உனக்கு இதுவரையிலும் என்னவெல்லாம் சொல்லி இருக்கிறதோ அதையெல்லாம் தாண்டிய ஒரு சந்தோஷமும் இனியும் உனக்கு காத்திருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். வராகி என்ற தெய்வம் உன் வாழ்க்கையில் தினம் தினம் வருகிறது என்றால் நிச்சயமாக உனக்கு முழுமையான அருள் கிடைத்திருப்பதனால் மட்டும்தான். இதையெல்லாம் விளையாட்டு காரியமாக எடுத்துக்கொண்டால் அது விளையாட்டு. உன் வாழ்க்கை என்று நீ நினைத்து விட்டால் இந்த தெய்வம் வந்திருக்கின்ற நேரம் உன் வாழ்க்கையின் அத்தனை விஷயங்களையும் உன்னால் புரிந்து கொள்ள முடியும். தேவையில்லாத விஷயங்களும் தேவையில்லாத சூழ்நிலைகளும் இந்த வாழ்க்கையில் நம்மை பாடாய்படுத்தி எடுத்த பொழுதெல்லாம் அதையெல்லாம் பெரிதுபடுத்தி கொண்டிருந்த நாம் இப்பொழுது தெய்வம் உண்மையான விஷயங்களை உன்னுடைய வாழ்க்கையில் எடுத்துச் சொல்லும் பொழுது அதை என்னவென்று நீ தெரிந்து கொள்ளாமல் செல்ல முடியுமா? அதை என்னவென்றுதான் புரிந்து கொள்ளாமல் நீயும் சென்று விட முடியுமா? இத்தனை நேரமும் இத்தனை விஷயங்களும் உன்னை ஆட்டி படைக்கும் இந்த காலம் இனிமேல் எப்பொழுதும் உனக்கான நேரமாக இருக்க வேண்டும். இனிமேல் எப்பொழுதும் உனக்கான தருணமாக இருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நொடி முதல் என் பிள்ளை, நீ உன் வாழ்க்கையில் நான் சொல்லக்கூடிய விஷயங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டாயானால் அது போதும். நடக்கும் நன்மைக்கு எப்பொழுதுமே இந்த வாழ்க்கை உனக்காக பொறுப்பெடுத்து கொள்ள தயாராகிவிட்டது. அதே நேரம் உன்னை சுற்றி வரக்கூடிய இன்னல்களுக்கும் துன்பங்களுக்கும் நீ பொறுப்பெடுத்து கொண்டாயானால் அந்த வெற்றியை உன் கைகளில் ஒப்படைக்க நான் தயாராகிவிட்டேன். ஏன் தெரியுமா? நான் உன்னை சிரித்து கொண்டே இரு, எதையுமே முகமலர்ச்சியோடு எதிர்கொள் என்று சொன்னால் நீ எங்கே என் வார்த்தைகளை கேட்கிறாய்? நீ எதற்கெடுத்தாலும் முகத்தை தூக்கி வைத்து கொண்டும் எப்பொழுதும் நீ பிரச்சனையில் இருக்கிறாய் என்பதனை மற்றவர்களுக்கு தெரியப்படுத்தி கொண்டல்லவா இருக்கிறாய். அப்படியானால் உனக்குள் எதிர்மறையான விஷயங்கள் மட்டும்தானே வங்கி தங்கி இருக்க முடியும். எதிர்மறையான விஷயங்கள் மட்டும்தானே உன்னை தொடர முடியும். அப்படியானால் இதை தாண்டி நான் கொடுக்கக்கூடிய வெற்றிக்கு மட்டுமே நான் பொறுப்பாவேன். உன்னை சூழ்ந்து வருகின்ற துன்பங்களுக்கு நீதான் பொறுப்பாவாய் என்பதனை மறந்து விடாதே. உன்னை எல்லா சூழ்நிலைகளிலும் நான் தேடி தேடி வந்து உதவி செய்ய நினைக்கிறேன். ஆனால் நீயோ பிரச்சனைகளை தேடி தேடி சென்று கொண்டிருக்கிறாய். இதையெல்லாம் இனிமேலாவது புரிந்து கொள்ள தயாராகு. இனிமேலாவது இதுவெல்லாம் என்னவென்று உணர்ந்திட நீ தயாராக இரு. உன்னை சுற்றி வரக்கூடிய விஷயங்கள் இனி எந்த சூழ்நிலையிலும் உன்னை விட்டு விடாதபடி நீ மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதும் உனக்கு மிகப்பெரிய ஆச்சரியத்தை நிறைவாக நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எதிர்வரக்கூடிய நேரங்கள், இனி வரக்கூடிய சூழ்நிலைகள் என்று ஒவ்வொன்றையும் உனக்கு இந்த காலம் சரியாக புரிய வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் உனக்கு எல்லாவற்றிலும் சரியான எண்ணம் கொண்டு உன்னை நம்பிக்கையோடு வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. தெய்வத்தின் அன்பு இருந்து உனக்கு இந்த வாழ்க்கையில் அத்தனை ஆச்சரியங்களையும் நிறைவேற்றி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. ஒவ்வொரு நொடியிலும் உனக்கு நான் கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் சரியானபடி உனக்கு நிறைவான புரிதலை கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்கட்டும். இன்றோடு உன்னை ஆட்டி படைத்த கஷ்டங்களும் இன்றோடு உன்னை ஆட்டி படைத்த துன்பங்களும் உன்னை விட்டு விலகி உனக்கு வேண்டியபடி எல்லா விஷயங்களையும் சரிவர நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த செவ்வாய்க்கிழமையில் ஒரு விஷயத்தை உன்னால் சாதிக்க முடியும் என்று அம்மா ஆணித்தரமாக சொல்கின்றேன். இன்று நீ செய்ய நினைக்கின்ற விஷயத்தை சரியாக முன்னெடுத்துச் செல். நிச்சயமாக வெற்றி என்பது உனக்கு கிடைக்காமல் போகாது. எந்த இடத்திலும் பின்தங்கி விடாதே. எந்த சூழ்நிலையிலும் பின்வாங்கி விடாதே. உனக்கு எல்லாவற்றையுமே சரியாக நான் நடத்தி சரியாகவே உனக்கு புரிய வைத்து ஒவ்வொன்றையும் உன் வசமாக்கி கொடுக்க நான் நினைக்கும் பொழுது நீ எதையுமே நிச்சயமாக தவிர்க்காதே. எந்த நிலைகளையுமே என் பிள்ளை உன்னுடைய வாழ்க்கையில் நீ விட்டு விடாதே. இந்த நேரம் இந்த நொடி முதல் நீ எதிர்பார்க்கின்ற விஷயங்கள் அத்தனையையும் நான் உனக்கு சரிவர எடுத்துச் சொல்லி உன்னை சரியாக புரிய வைக்க தயாராகிவிட்டேன்.
இந்த நேரம் நான் இருக்கும் பொழுது உனக்கு எல்லா நிலையிலும் ஆச்சரியங்களும் அதிசயங்களும் உன்னை வந்து சேரட்டும். தெளிவான விஷயங்கள் உனக்கு மன நிறைவோடு நிச்சயமாக கிடைத்து கொண்டே இருக்கட்டும். அத்தனைக்கும் சேர்த்து வைத்த விஷயங்கள் உனக்கு இந்த வாழ்க்கையில் நிச்சயமான மாற்றத்தை கொடுக்கும்படி உனக்கு எல்லாமுமே சரியான புரிதலை கொடுத்து உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இந்த வராகி நான் இருக்கும் பொழுது உனக்கு விரும்பிய ஒவ்வொன்றும் சரியானபடி புரிதலை கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நொடி முதல் இந்த தருணம் முதல் நான் இருக்கும் காலத்தையும் உனக்கான எதிர்காலத்தையும் நீ புரிந்து கொண்டு உன்னை தேடி நான் வரும் பொழுது இவை அத்தனையையும் நீ என்னவென்று எதிர்கொண்டு பெருமகிழ்ச்சியோடு வாழத் தொடங்கு. முகத்தில் புன்னகை கொண்டு எதையும் எதிர்கொள். உன் வெற்றியை யாராலும் உன்னிடமிருந்து பறித்துவிட முடியாது என்பதை உண்மை. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.